Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த் அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, மதுராந்தகம் தாலுக்கா, நம்ம தேன்பாக்கன்ற வில்லேஜ். இது பார்த்தீங்கன்னா நியர்பை வந்து அச்சரப்பாக்கம் பக்கத்தில் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த சைட்டோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொன்றுக்கு முப்பத்தி ரெண்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தொன்றுக்கு முப்பத்தி ரெண்டு. இதில் வந்து இருபத்தொன்றுக்கு இருபத்தாறு மட்டும் நம்ம வந்து ஃபுல்லாகவே லே பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆறு அடி நம்ம விட்டுடுறோம். அது பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ ப்ளஸ் ஸ்டெப்ஸ் வரா மாதிரி ஏரியா. அந்த ஏரியா விட்டு மீதி ஃபுல்லாகவே நம்ம லே பண்ண போகிறோம். இந்த வீடோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை சதுரம் வரும். அதை பற்றி தான் நம்ம இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம புதுசாக எடுத்துருக்க சைட்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு, ப்ளஸ் வந்து கிச்சனு. இது இல்லாமல் ஒரு போர்ட்டிகோ ஸ்டெப்ஸ் வரா மாதிரி ஒரு வீடு. ஒரு ஆறரை சதுரத்தில் ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் நல்லா ஒரு ரெண்டு பெட்ரூம் வச்சா மாதிரி ஒரு வீடு. அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அவுட்ரு வால் ஃபுல்லாகவே வந்து நைன் இன்ச் இன்டர்லாக்லேயும் இன்னொரு வால் ஃபுல்லாகவே வந்து சிக்ஸ் இன்ச் இன்டர்லாக்லேயும் நம்ம லே பண்ண போகிறோம். இது மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு கல் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம கலவை வச்சு அது ஃபிட் லெவலுக்காக நம்ம கரெக்டாக பார்த்து நம்ம லே பண்ணிட்டு வரோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவும் போல் நம்ம வந்து கல்லை எடுத்து போட்டு லாக் பண்ணி மட்டை பலகை அணைச்சோம்னா கரெக்டாக வந்துடும். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேன்றதுனால ஃபஸ்ட்டு கல்லை ஃபுல்லாகவே லே பண்ணிட்டு வரோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக ஒரு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு எவ்வளோ பிரிக்ஸ் தேவைப்படும்னு கால்குலேஷன் பண்ணி நம்ம தேவையான பிரிக்ஸை உள்ளே இறக்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு இன்ச்சு இன்டர்லாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கல் நம்ம வந்து உள்ளே லோட் பண்ணிட்டோம். அதோடு பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சு வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு கல் உள்ளே லோட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது இன்ச்சு வந்து ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது கல்லும், ஆறு இன்ச்சு ஒரு ஆயிரத்தி நூறு கல்லும் நம்மளுக்கு தேவைப்படும். பட் இருந்தாலும் நம்ம இது ஒரு ஆயிரத்தி நானூறு, அது ஒரு ஆயிரம், மொத்தம் டோ ரெண்டாயிரத்தி நானூறு கல் இறக்கிட்டு தேவைப்படுற கல்லை லாஸ்ட்டாக இறக்கலான்ற மாதிரி கால்குலேஷன் பண்ணி இப்போ நம்ம இறக்கி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒர்க்கும் போயிட்டுருக்கு. இது இதுக்கப்புறம் நம்ம வந்து லிண்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே எவ்வளோ சொச்சமாக தேவைப்படுதோ அதை இறக்கி வேலையை முடிச்சிக்கலான்ற கான்செப்டில் இப்போ நம்ம இறக்கி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவுட்ரு வால் ஃபுல்லாகவே nine inch, inner wall partition மொத்தமே வந்து சிக்ஸ் இன்ச்சு தான். இதுதான் கான்செப்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை சதுரம் வீடு. இது டோட்டலாக நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது கல் பிடிச்சிருக்கு. இதில் ஆயிரத்தி நூறு கல் ஆறு இன்ச்சும், ஆயிரத்தி அறநூற்றம்பது கல் ஒம்பது இன்ச்சும் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த வீட்டுக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பிரிக்ஸ் அன்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த போர்ஷனுக்கு தேவையான பிரிக்ஸ் எல்லாமே நம்ம வந்து பேஸ்மெண்ட் உள்ளே இறக்கிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம அதுக்கு அடுத்தது பிரிக்ஸு தேவையான பிரிக்ஸு வந்து உள்ளேருந்தே எடுத்து வேலை செஞ்சுக்கலாம். வெளியில் இறக்கிட்டு அதை கஷ்டப்பட்டு உள்ளே எடுத்துன்னு வரணும்னு அவசியம் இல்லை. அதனால் வண்டி வந்து போகிற மாதிரி இருக்கிற சைட்டுக்கு பக்கத்துலேயே நிறுத்தி இது மாதிரி பிரிக்ஸை நம்ம வந்து சைட்டு உள்ளே அன்லோட் பண்ணிடுறோம். இது ஃபுல்லாகவே வந்து இறக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து லே பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஷார்ட்டான டைமில் சீக்கிரம் முடிச்சு தரலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நாள் நம்ம லே பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு நாள்லேயே நம்மளுக்கு லே பண்ணி கஸ்டமருக்கு சீ. இந்த வீடும் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்த வீடு தான் இது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, சார் என்கிட்ட வந்து பட்ஜெட்டில் கட்டணும், என்கிட்ட அந்தளவுக்கு காசு கிடையாது, நம்ம கவர்மெண்ட்டில் கொடுக்குற காசை வச்சு கொஞ்சம் மேட்ச் பண்ணி நம்ம வந்து இந்த வீட்டை கட்டி முடிக்கணும் சார், அதனால் பட்ஜெட்டில் கட்டணும், அதனால தான் நானே இன்டர்லாக்கில் வந்திருக்குன்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்திருக்காரு. அவர் சொன்ன மாதிரி நம்ம வந்து வீடு நல்லா பண்ணி தரணுன்றதுக்காக நம்ம இன்டர்லாக்கில் இறக்கி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வீடும் வந்து நல்லா வந்திருக்கு. நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு டூ பிஹெச்கே வீடு. உள்ளேயே அட்டாச் பாத்ரூமு ப்ளஸ் வந்து உங்களுக்கு பூ பூஜை ரூமு, கிச்சனு எல்லாமே வந்துடும். இது வந்து ஒரு இருபத்தொன்றுக்கு முப்பத்தி ரெண்டில் ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் ஒரு சூப்பராக டூ டூ பிஹெச்கே வீடு இது. நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ரூம்லாம் இப்போ வந்து பார்ட்டிஷன் அந்தளவுக்கு பண்ணலை, அதனால் ரூம்லாம் காமிச்சாலும் உங்களுக்கு தெரியாது. ஸோ வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் ரூம் பார்ட்டிஷன்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும். இப்போ வந்து ஜஸ்ட்டு வந்து அவுட்ரு வால் தான் நம்ம போட்டுட்டு வரோம். அதனால் உங்களுக்கு அந்தளவுக்கு கிளியராக இப்போ பார்த்தாலும் தெரியாது. இது மாதிரி வந்து நம்ம வந்து கஸ்டமர் வந்து இப்போ கிச்சனுக்கும் நம்ம ஹாலுக்கும் நடுவில் வர அந்த இது வந்து பீம் வந்து அங்கே பீம் கொடுக்கல, ஹாலோட சென்டரில் பீம் கொடுத்துட்டாரு. அதனால் வந்து நம்ம வந்து ஆறு இன்ச்சுகளில் நைன் இன்ச்சில் நம்ம கட் கட் பண்ணி உள்ளே ஏற்றி நம்ம இது மாதிரி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து எஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சிக்ஸ் இன்ச்சும் நைன் இன்ச்சும் மாற்றி மாற்றி எஸ்ஸை மாதிரி ஒரு கல் இப்படியும் ஒரு கல் அப்படியும் மாற்றி மாற்றி ஏறும். இது வந்து லோட் பேரிங் டைப்பில் கட்டுறவங்க கட்டுற வீடாக இருந்தால் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலூரில் ஒரு வீடு ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். Full and full load bearing தான். இது அடுத்த வீடியோ போடுறோம், அடுத்தது வீடியோ வரும் போடுறோம் பாருங்கள். அது வந்து ஃபுல்லாகவே காலமே கிடையாது, full and full load bearing வீடு தான் அது. அந்த மாதிரி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் ஓ எல்லா இடத்துலையுமே வந்து கல் வந்து இது மாதிரி தான் வரும். அதாவது காலமில் போய் முட்டாமல் ஒம்பது இன்ச்சோ ஆறு இன்ச்சோ இல்லை ஆறு இன்ச்சு இல்லை நைன் இன்ச்சு நைன் இன்ச்சு அது மாதிரி ஒரு ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி கல் எசை வந்துகிட்டே இருக்கும். அது வந்து அடுத்த வீடியோ நான் போடும்போது அதை டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாள் ஒர்க்கு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி வந்து இன்டர்லாக்கில் வீடு கட்டினா நம்ம டிஸ்பிளே தர நம்பருக்கு கூப்பிடுங்க. Thank you நண்பர்களே, பாய்.